அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் தமிழக பாஜகவினுடைய தலைவர்.
சரி சரி.
பேசுபடு பொருள் அண்ணாமலை ஆயிட்டார். அவர் மாற்றப்படுறாரு, மாற்றப்படுவாராங்கிறத பாஜக காரங்க இதை பத்தி கவலைப்படுறதை விட திமுக காரங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. இவர் ஒரு நல்ல மனிதர், ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தவர், நேர்மையான ஆளு, ஒழுக்கமான ஆளு. இவர் வந்து ஒரு முதலமைச்சரானா தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றம் வரும்னு எதிர்பார்த்த மக்கள் தான் அந்த பக்கம் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து இங்க இருக்கக்கூடிய சாதாரணமான எல்லாத்துக்குமே இது புரியும். அப்படி இருக்கும்போது மோடி, அமித்ஷா அவங்களுக்கு புரியாதான்? கொள்கை தான் கொள்கை தான் நடைமுறைப்படுத்துறாங்க. ஆனாலும் சில சில நடவடிக்கைகளை இப்படியும் எடுக்க வேண்டியது இருக்கு, முடிவுகளை இப்படியும் எடுக்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி தான் தமிழ்நாடு. எப்படி இந்தியாவுக்கு மோடியோ தமிழகத்துக்கு அண்ணாமலை. அதுக்கு முன்னாடி எப்படி சார் வச்சிருந்தாங்க தமிழகத்துல? தமிழர்களுக்கு எல் அது வில்லன் தான் மோடி அப்படின்னு தான் கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு தமிழனுக்கு விரோதியா தான் கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. உண்மையை சொல்ல போனா எல் முருகன் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து அவரை வந்து ப்ரொமோட் பண்ணதுக்கு காரணமே அண்ணாமலை.
இல்ல, அண்ணாமலைக்கு புரிஞ்சது அமித்ஷாக்கு புரியலன்னு சொல்றீங்களா?
அமித்ஷாவும் இதுல ஒண்ணும் குறுக்க இல்லையா? அவரு இவரை மாத்திரான்னு யாரு சொன்னா உங்ககிட்ட?
ம். சரி
ஒண்ணும் இல்ல, ரொம்ப சாட்டா நம்ம சொல்லிடலாம் சார். எடப்பாடிக்கு காரியம் ஆகணும்னா எவங்கால வேணாலும் கழுவி குடிப்பார்.
சரி, இவ்வளோ கடுமையான வள்ளுவம் வலைக்காட்சி சொந்தங்களுக்கு வணக்கம். அரசியல் பேசு நிகழ்ச்சிக்கு உங்களை வரவேற்பதில் மகிழ்ச்சி. இன்று நம்மோடு இணைந்திருக்கிறார் அரசியல் விமர்சகர் சின்னப்ப கணேஷ் அவர்கள். சார் வணக்கம் சார்.
வணக்கம் வணக்கம் வணக்கம்.
நல்லா இருக்கீங்களா சார்?
நல்லா இருக்கு.
பாஜகவினுடைய தலைவர் மாற்றப்படுவாரோ என்ற ஒரு சந்தேகம் இருக்கு. ஏன்னா மாநில தலைவரில் அதாவது பிரதமரே மாற்றப்படுவாரா அப்படின்ற ஒரு கேள்வியும் இருக்கு. ஏன்னா நீங்க பார்த்தீங்கன்னா ஆர்எஸ்எஸ் உடைய அலுவலகத்திற்கு கிட்டத்தட்ட பதினோரு ஆண்டுகளுக்கு பிறகு மோடி அவர்கள் நேரில் சென்றிருக்காரு. என்ன நடக்குது பாஜகவில்?
முதல் பாயிண்ட், அண்ணாமலை ஐபிஎஸ் அவர்கள் தான் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் வரைக்கும் தமிழக பாஜகவினுடைய தலைவர்.
அவரு
நூறு சதவீதம் நீங்க இதை நம்பலாம்.
சரி
இதை வந்து அவரை மாத்தப்படுறாங்க மாத்தப்படுறாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பெரிய இதை ரெண்டு நாளா பாருங்க, எல்லா இடமும் பேசுறதே, எல்லா கட்சியிலையும் பேசுறதே, இல்ல அரசியல் பத்தி புரிதல் உள்ளவங்க, இல்ல அரசியல் ஆர்வம் உள்ளவங்க எல்லாருமே இந்த டாபிக் தான் பேசிட்டு இருக்காங்க.
சரி சரி.
பேசுபடு பொருள் அண்ணாமலை ஆயிட்டார். அவர் மாற்றப்படுறாரு, மாற்றப்படுவாராங்கிறத பாஜக காரங்க இதை பத்தி கவலைப்படுறதை விட திமுக காரங்க ரொம்ப கவலைப்படுறாங்க. அண்ணா திமுக காரங்க இன்னொரு ட்ராக்ல கவலைப்படுறாங்க. அப்படின்னா மாற்றணும்னு சொல்லி எடப்பாடி பழனிசாமி வந்து எந்த கோரிக்கையுமே வைக்கலன்னு சொல்லி அவங்க தரப்புல இருந்து பேச ஆரம்பிச்சு நேத்துல இருந்து பேசிட்டு இருக்காங்க.
ம்
நான் சொல்றேன், அவரை மாற்ற மாட்டாங்க.
சரி.
அவருக்கு வந்து அதுல முறையான ரெண்டு காரணம் அதுக்கு சொல்றேன். ரெண்டு காரணம் இல்லை, பல காரணம் இருக்கு. நான் சொல்றேன். முக்கியமான விஷயம் என்னன்னா, தமிழக பாஜகவுக்கு மாநில தலைவராக அண்ணாமலை ஐபிஎஸ் வந்த பிறகு அந்த கட்சியே வந்து வளர்ந்தது.
சரி.
அதுக்கு முன்னாடி கன்னியாகுமரியில கொஞ்சம், கோயம்புத்தூர்ல கொஞ்சம், ராமநாதபுரத்துல கொஞ்சம், தென்காசியில கொஞ்சம் இப்படிதான் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி.
நோட்டாவுக்கு கீழே உள்ள கட்சின்னு தான் சொல்லிட்டு இருந்தாங்க.
சரி.
இப்பதான் அது வந்து இவர் இந்த என் மண் என் மக்கள் இந்த யாத்திரையெல்லாம் போய் தமிழகம் முழுக்க பாஜகவை கொண்டு போய் சேர்த்தது அண்ணாமலை தான்.
ம்.
அதனாலதான் ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு சட்டம் பாராளுமன்ற தேர்தலில் வந்து பதினொன்னு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் ஓட்டு பாஜகவுக்கு மட்டுமே கிடைச்சது.
ம்.
கூட்டணிக்கு பத்தொ பதினெட்டு சதவீதத்துக்கு மேல பதினெட்டு சதவீதம் அளவுக்கு கிடைச்சது.
ம்.
இந்த அளவுக்கு வளர்ந்தது வந்து அண்ணாமலை மூலமாக, அண்ணாமலையினால மட்டுமே வந்தது. இன்னொன்னு விஷயம், பாஜகவில் ஓட்டு போட்டவங்க இல்ல பாஜக ஆதரவாக வந்திருக்க நிறைய பேர் வந்து அண்ணாமலைக்காக வந்தவங்க. இவர் ஒரு நல்ல மனிதர், ஒரு ஐபிஎஸ் ஆபீசரா இருந்தவர், நேர்மையான ஆளு, ஒழுக்கமான ஆளு. இவர் வந்து ஒரு முதலமைச்சரானா தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றம் வரும்னு எதிர்பார்த்த மக்கள் தான் அந்த பக்கம் வந்து இது பண்ணியிருக்காங்க. இது வந்து இங்க இருக்கக்கூடிய சாதாரணமான எல்லாத்துக்குமே இது புரியும். அப்படி இருக்கும்போது மோடி, அமித்ஷா அவங்களுக்கு புரியாதான்?
ம்.
அதனால கண்டிப்பாக அதுல வந்து எந்த மாற்றமும் கிடையாது. அவரு தான் எப்படி வந்து சில விஷயங்கள் வந்து சித்தாந்த ரீதியாக பாஜகவுல வந்து யாரை வேணாலும் மேல இருந்து போட்டாலும் கீழே ஏத்துக்கணுங்கிறது உண்டு. கம்யூனிஸ்டுக்கு அதே மாதிரி தான் இருக்கும்.
கரெக்டு.
அந்த சித்தாந்த ரீதியான கட்சி தான் இது.
ம்.
ஆனாலும் இங்க தனிநபர் தான் வந்து மக்கள் வந்து எதிர்பார்க்கிறாங்க.
இல்ல, தனிநபர் துதிப்பாடலே இருக்கக்கூடாதுன்னு சொல்லக்கூடிய ஒரு இயக்கம் தான் ஆர்எஸ்எஸ் இயக்கம்.
மோடி எதுக்கு கொண்டு வந்தாங்க? மோடி தமிழ், நான் மோடியினுடைய தீவிரமான ஆதரவாளர் தான். மோடி வந்து எப்படி கொண்டு வந்தாங்க? அவர் கூட அவருக்கு ரெண்டாயிரத்தி பதினாலுல வரும்போது அதுக்கு அவரோட சீனியர், ரொம்ப ரொம்ப சீனியர் அது எல் கே அத்வானி.
ம்.
தொண்ணூறுகள்ல அவரு மிகப்பெரிய ஹீரோ பாஜகவுக்கு. அதுல இருந்து ரொம்ப காலமா அவர் தான் இருந்தாரு.
ம்.
அந்த மாதிரி ஒரு பெரிய ஆளை வந்து ஓரங்கட்டி வைக்கலையா?
ம்.
ஏன்னா மக்கள் வந்து நரேந்திர மோடி அவர்களை தான் ஏத்துக்கிறாங்கன்னு வரும்போது ரெண்டாயிரத்தி பதினாலு சூழ்நிலை சொல்றேன், ஏத்துக்கிறாங்க அப்படின்னு சொல்லும்போது அப்ப இல்லைன்னா பழையபடி இதே மாதிரி தான் எதிர்கட்சியா தான் உட்கார்ந்துருக்க வேண்டியது இருந்திருக்கும். இப்போ மக்களுடைய சூழ்நிலையை பொறுத்து அந்த கட்சியின் நிலைப்பாட்டை மாற்ற வேண்டியது இருக்கு.
ம்.
கொள்கை தான் கொள்கை தான் நடைமுறைப்படுத்துறாங்க. ஆனாலும் சில சில நடவடிக்கைகளை இப்படியும் எடுக்க வேண்டியது இருக்கு, முடிவுகளை இப்படியும் எடுக்க வேண்டியது இருக்கு. அதே மாதிரி தான் தமிழ்நாடு. எப்படி இந்தியாவுக்கு மோடியோ தமிழகத்துக்கு அண்ணாமலை. அண்ணாமலையை எடுத்துட்டீங்க அப்படின்னாலே இப்போ வந்து இருக்கக்கூடியதான் பழையபடி அந்த நோட்டா கட்சிங்கிற லெவலுக்கு போயிடும். இன்னொரு புள்ளி விவரம் எனக்கு தெரிஞ்சதை நான் சொல்றேன். பதினொன்னு புள்ளி ரெண்டு நாலு சதவீதம் ஓட்டு பாஜகவுக்கு ரெண்டாயிரத்தி இருபது கடந்த பாராளுமன்ற தேர்தலில் கிடைச்சிருக்கு அப்படின்னா பாஜகவுக்கு சித்தாந்த ரீதியா உள்ள ஓட்டு ஒரு மூணு சதவீதம் தான் எனக்கு எடுக்க முடியும். பாக்கி ஒரு எட்டு சதவீதம் அளவுக்கு நீங்க பாத்தீங்க அப்படின்னா அது அண்ணாமலைக்காக வந்த ஓட்டா தான் இருக்கும். இதான் இதான் அதில் உள்ள நிலவரம்.
ம்.
கிரவுண்ட் லெவல்ல பாத்தீங்கன்னா அப்படிதான் இருக்கும்.
ம்.
அதுக்கு முன்னாடி எப்படி சார் வச்சிருந்தாங்க தமிழகத்துல? தமிழர்களுக்கு எல் அது வில்லன் தான் மோடி அப்படின்னு தான் கட்டமைச்சு வச்சிருந்தாங்க. பிரதமர் நரேந்திர மோடி தமிழகத்துக்கு தமிழனுக்கு விரோதியா தான் கட்டமைச்சு வச்சிருந்தாங்க.
ம்.
அவ்வளோத்தையும் உடைச்சதே அண்ணாமலை தானே.
ம்.
அப்ப அவர் எப்படி மாத்துவாங்க? அதனால அதை மாத்த வாய்ப்பு கிடையாது. இன்னொன்னு, கட்சியினுடைய பயிலாபடியே வந்து ஒருத்தர் மூணு வருஷம் இருக்கலாம். இவர் வந்து எல்முருகன் இடையில தலைவர், அவர் தலைவராகி அப்படி போயிட்டு இருக்கும்போது இடையில வந்து ஒரு ரெண்டு வருஷம் அளவுக்கு தான் இவர் பதவியிலே வந்திருக்காரு.
ம்.
அந்த அடிப்படையில பார்த்தா கூட அவருக்கு இன்னொரு இன்னொன்னு ரெண்டாவது ஒரு டைம் அவர் கண்டினியூ பண்ணி இருக்கலாம். அது மாவட்ட அளவுல இருந்து மேல்மட்டம் வரைக்கும் தேசிய தலைவர் வரைக்கும் இது பொருந்தும். மாத்தனா மாத்தலாம், இல்லைன்னா இன்னொரு தடவை கொடுக்கலாம். இவருக்கு எந்த குறையும் இல்லை, நிறை தான் நிறைய இருக்கு. அதனால எடப்பாடி பழனிசாமி சாமிக்காகவோ இல்லை அதிமுகவுக்காகவோ இவரை மாத்துறதுக்கு வாய்ப்பே கிடையாது. அப்படி ஒரு இதை பண்ணவே மாட்டாங்க. அப்படி ஒருவேளை அப்படி பண்ணணும் அப்படின்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலேயே பண்ணியிருப்பாங்க. அப்பவே இதே பிரச்சனை இப்ப ரொம்ப கோரிக்கையவே வச்சாங்க, அண்ணாமலை மாத்தினாதான் நாங்க வந்து கூட்டணியில வருவோங்கிற அளவுக்கு எல்லாம் பேசினாங்க. அதே கண்டுக்கலையே, அப்பவே கண்டுக்கலையே. பாராளுமன்ற தேர்தலை விட ஒன்றும் சட்டமன்ற தேர்தல் பாஜகவுக்கு பெரிய வாழ்வா தாழ்வா எல்லாம் ஒண்ணும் கிடையாது.
ம்.
மொத்தத்துல பாத்தீங்கன்னா அந்த தேர்தலையும் அவங்க கவலைப்படல, இதுலயே கவலைப்பட போறாங்க கிடையாது. அதனால வாய்ப்பே கிடையாது. பிரதமர் மோடி வந்து அவர் ஆர் எஸ் எஸ், அவர் அடிப்படையில ஆர் எஸ் எஸ் முழு நேர ஊழியர்.
ம்.
அதுல இருந்து தான் அவர் வந்து பாஜகவுக்கு வந்து பிரதம முதலமைச்சராகி பிரதமரும் ஆயிருக்காரு. அவரு அங்க நாக்பூருக்கு போறதுக்கே ஆர் ஆர் எஸ் எஸ் தலைமை அலுவலகத்துக்கு போனதுலயே அங்க ஆச்சரியப்படுது.
சார், அதில் ஒரு கேள்வி என்னன்னு பார்த்தீங்கன்னா, பதினோரு ஆண்டுகள் போகாம இப்போ ஏன் போனாரு அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கு. அது போயிட்டு வந்த உடனே இன்னொருத்தர் ஒரு பதில் சொன்னார். அந்த பதில் உங்களுக்கு தெரியும், பிரதமர் மாற்றத்திற்கான வாய்ப்பு இருக்கு, அதாவது பாஜகவுக்கு அப்படின்னு சொல்லிட்டு சொல்லியிருக்காரு.
இல்ல, இப்ப எனக்கு தெரிஞ்சு வந்து இப்போதைய சூழ்நிலையில மாறுறதுக்கு எந்த வாய்ப்பும் கிடையாது. அவர் அங்க போனதுனால மாத்துவாங்க அப்படின்லாம் எதுவுமே கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலில் ஒரு சின்ன முரண்பாடு இருந்தது உண்மை, பாஜகவுக்கும் ஆர் எஸ் எஸ்.
ஓகே, பெருசா இருந்தது.
அது ஒரு தாய் அமைப்பு தான், தாய் அமைப்பு தான் ஆர் எஸ் எஸ்.
ம். ஆமா.
மற்றபடி ஏபிவிபியோ இல்லைன்னா பாஜகவோ இல்லைன்னா விஸ்வ இந்து பரிஷத்தோ எல்லாமே அதனுடைய குழந்தைகள் தான்.
ஆ.
அதனால அந்த இதுல அவங்களுக்குள்ளால ஒரு சின்ன முரண்பாடு, நீங்க பெருசா சொல்றீங்க, ரைட் இருக்கட்டும்.
ம்.
அதனால வந்து ஆர் எஸ் எஸ் அந்த தேர்தல் பங்களிப்பு கொஞ்சம் கம்மியா இருந்துச்சு, பங்களிக்கல.
ம். அதனாலதான் இந்த தொங்கு பாராளுமன்றம் அமைஞ்சதெல்லாம் கூட அவங்க விமர்சிச்சாங்க.
அதுக்கு ஒரு காரணம், ஆமா அது ஒரு காரணம் தான் அப்படிங்கிறது.
ம்.
அதுக்கு பிறகு அதை சரி பண்ணிட்டாங்க. சரி பண்ண பிறகுதான் மகாராஷ்டிராவில் நடந்த தேர்தல் எல்லாம் வந்து ஆர் எஸ் எஸ் முழு மூச்சையோட வேலை செய்தாங்க அப்படிங்கிறதெல்லாம் எல்லாத்துக்கும் தெரிஞ்ச விஷயம் தான்.
ம். புரியுது
முரண்பாடு வர்றது இயல்பு தானே, எல்லா இடத்துலயும் வரதான் செய்யும்.
சார். இப்போ நீங்கள் மகாராஷ்டிரான்னு சொல்கிறப்ப நான் அதை சொல்கிறேன்.
அதே மாதிரி
இன்னொரு தடவை ஒரு குஜராத்தியில் ஒரு மகாராஷ்டிரி தான் வந்து இந்த பிரதமராக வருவார் அப்படின்னு சொல்லிட்டு அந்த டைலாக்கையும் நீங்கள் பார்த்துருப்பீங்க.
இல்ல அது எல்லாம் நம்மளே தமிழ நான் நான் சொல்றேன் அண்ணாமலை வருவாருன்னு நான் சொல்றேன்.
ம்.
வருங்காலத்துல அண்ணாமலை பிரதமர் ஆவார், இதை நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன்.
இல்லை, வயசு கூட வந்து கூட ஆயிடுச்சு, எழுபத்தஞ்சுக்கு மேலே ஆயிடுச்சு. இன்னொரு தடவை இருபத்தொம்போதுக்கு அப்புறமா அவரை வச்சோம்னா.
இல்ல விதிவிலக்கு வைக்கணும், கட்சியினுடைய இதுதானே, கவர்மெண்ட் அரசியலமைப்பு சட்டத்திலேயே அப்படிலாம் எதுவுமே கிடையாது.
ம். ஓகே.
பாஜகவினுடைய சட்டத்திட்டங்கள்ல ஒருவருக்கு ரெண்டு பதவி இருக்காது.
ம்.
கட்சியில வந்து ஏதாவது பதவி இருந்தாங்கன்னா அவங்களுக்கு வந்து அமைச்சர் பதவி வராது.
ஓகே.
எம்எல்ஏ எம்பிங்கிறது பதவி கிடையாது. அது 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 வேலை செய்யறது தான்.
ம். ஓகே. ம்.
ஆனா அந்த கட்சியின் ரீதி அவங்க எடுத்திருக்கையில அந்த பதவிங்கிற கணக்குல அது வராது.
ம்.
இப்ப எம்எல்ஏ எம்பி இதெல்லாம் விட்டுருவாங்க. ஆனா அமைச்சர் பதவி வந்துட்டு அது மாநில அமைச்சரோ மத்திய அமைச்சரோ ஏதோ அமைச்சர் பதவி வந்துட்டுன்னா கட்சியில நிர்வாகியா அங்க பதவி ஏற்க முடியாது, பதவியில இருக்க முடியாது, மாவட்ட தலைவராக இருக்க முடியாது, மாநில தலைவருங்கிற மாதிரி பதவியில இருக்க முடியாது.
புரியுது.
அதான் எல்முருகன் வந்து அவர் மத்திய அமைச்சரான உடனே அவரை வந்து அந்த மாநில தலைவரை மாத்துனாங்க.
ம். ம். ஓகே.
உண்மையை சொல்ல போனா எல்முருகன் அவர்களுக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்து அவரை வந்து ப்ரொமோட் பண்ணதுக்கு காரணமே அண்ணாமலை.
அண்ணாமலை ஐபிஎஸ் கொண்டு போய் தமிழக பாஜகவினுடைய தலைவராக ஆக்கணும்.
சரி.
ஆனா எல்முருகன் ஒரு பிற்படுத்த ஒரு பட்டியலின சமுதாயத்தை சேர்ந்தவர்.
ம்.
அவரே வந்து மாநில தலைவரா வச்சிருக்காங்க வச்சிருக்காங்க அது பெரிய விஷயம். திமுகவில் இதுவரைக்கும் வச்சதே கிடையாது. நல்ல சமூக நீதி பேசுவாங்க. இது வரைக்கும் ஏதாவது ஒரு மாநில ஒரு இதுல முதலமைச்சரை துணை முதலமைச்சர் இன்னொன்னு கொடுக்க சொல்லுங்களேன். மகனை தானே வச்சிருக்காரு. அதுல ஒரு பட்டியலின சமுதாயத்துல இருந்து ஒரு ஆளை ஒரு ஒரு துணை முதலமைச்சர்ல ஒரு வாய்ப்பு கொடுக்க சொல்லுங்களேன். அதெல்லாம் பண்ண மாட்டாங்க.
ம்.
நல்ல வேதாந்தம் மட்டும் பேசுவாங்க.
சார், விடுதலை சிறுத்தைகள் கட்சிக்கு கூட ஒரு துணையா, ஒரு தோழமை கட்சியா எவ்வளவு சீட்டுகள்லாம் தராங்க, எம்பி சீட்டு ரெண்டு தராங்க, இதுக்கு மேல உங்களுக்கு ம்.
பாஜகவுல அப்படியே ஒரு அமைச்சர் கொடுக்க வேண்டியது என்ன? விடுதலை சிறுத்தைகளுக்கு என்ன தகுதி இல்லை? அவங்களுக்கு ஒரு ரெண்டு அமைச்சர் கொடுக்கலாம். ஒண்ணு இல்லை சார், மந்திரி சபையில சேர்க்கலாமே, அமைச்சர் கொடுத்தா சேர்ந்துருவாங்க. ஒரு துணை முதலமைச்சர் நாங்க கேட்கிற திமுகவில் உள்ள ஒரு ஆளையே கொண்டு போய் நீங்க ஒரு துணை முதலமைச்சர் ஆக்க மாட்டாங்கிறாங்களே, ஆக்க மாட்டாங்க.
ம்.
ரெண்டு துணை முதலமைச்சர் வச்சா யாரு சார் கேள்வி கேட்க முடியும்?
ஓகே.
யாருமே கேள்வி கேட்க மாட்டாங்க. ஆனா பாஜகவுல வந்து மாநில தலைவராக ஒரு பட்டியலின சமுதாயத்தை இதுக்கு முன்னாடி பல தடவை வச்சிருக்காங்க. மீண்டும் அவங்க வந்து வச்சாங்க. அப்படி வச்சதுனால வச்சிருக்க சூழ்நிலையில எல்முருகனை வந்து அதுவும் பட்டியலின சமுதாயத்திலையும் கொஞ்சம் பின்தங்கிய சமுதாயம், அந்த அதுக்கு உள்ளே பட்டியலுக்குள்ளே அப்படிப்பட்ட அதாவது பெருக்கக்கூடிய இப்ப இந்த சுத்த துப்புரவு பணியாளர்கள் அதிகமா இருக்காங்கன்னா அந்த சமுதாயம்.
ம்.
அப்ப அதுல இருந்து கொண்டு வச்சுட்டு நீங்க திடீர்னு அவரை போய் நீங்க அண்ணாமலை வாராரு அதனால அவரை மாத்தி விட்டீங்கன்னா அது பெரிய தப்பா போயிடும்.
ஓகே.
அந்த தப்பை செய்யக்கூடாதுங்கிறனால தான் அவருக்கு அப்போ ப்ரொமோஷன் கொடுத்தீங்கன்னா அக்செப்டட், யாரும் ஏத்துக்குவாங்க.
ம். ம்.
அப்ப மாநில தலைவராக இருக்கவருக்கு மத்திய அமைச்சர் பதவி கொடுத்தா அந்த சமுதாயமும் சரி யாருமே குறை சொல்ல மாட்டாங்க.
ம்.
அதனால அவரை வந்து மத்திய
அதே பாஜகவினுடைய மாநில தலைவர் தான் சொல்லியிருக்காரு, பாஜகவின் வளர்ச்சி தான் முக்கியம், மாநில வளர்ச்சியை விட தேசிய வளர்ச்சி தான் ரொம்ப முக்கியம், மாநிலத்தின் அதாவது மத்திய அமைச்சர் சொல்லக்கூடியதுக்கு நான் கட்டுப்படுவேன் அப்படின்னு சொல்லியிருக்காரு.
மத்திய தலைமைக்கு கட்டுப்படுவேன்னு சொல்லுவாங்க.
ஆ.
மத்திய தலைமை வந்து இப்போதைக்கு வந்து ஜே பி நட்டா அவருக்கு பதவி காலம், அது அதுக்கு அடுத்து வேற ஆளை தான் வைக்க போறாங்க, யாருங்கிறது நமக்கு தெரியாது.
ம். ம்.
அமித்ஷா, மோடி இவங்க தான் இப்போ வந்து டிசைடிங் அத்தாரிட்டின்னு நம்ம எடுத்துக்கலாம், எல்லாத்துக்கும் தெரிஞ்ச மாதிரி எடுத்துக்கலாம்.
ஓகே.
அப்போ அவங்க என்ன சொல்றாங்களோ அதை நான் கேட்பேங்கிற அர்த்தத்துல தான் அவர் சொன்னார்.
ம்.
அவர் வந்து நீங்க முதல்ல இருந்து எடுத்து பாத்தீங்கன்னா மறுபடியும் மறுபடியும் சொல்ல முடியாது, எனக்கு வந்து பாஜகவை நான் வந்து இங்க தமிழகத்துல ஆட்சி பீடத்துல உட்கார வைக்க தான் வந்திருக்கேன். ஆட்சியில அம அம்ம அப்பதான் தமிழகத்துல ஒரு பெரிய மாற்றம் வருங்கிறதான் என்னுடையது, அதை நோக்கி தான் நான் உழைக்கிறேன்.
ஓகே. ம்.
அதுக்கு வந்து எனக்கு ஏதாவது ஒரு வகையில எனக்கு நான் இடைஞ்சலா இருக்கு அப்படின்னா நான் ஒரு சாதாரண காரியகர்த்தாவா இருந்து நான் வேலை செய்வேன் அப்படிங்கிறது தான். இது எதுக்கு அவர் திருப்பி திருப்பி சொல்றாரு தெரியுமா? ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல இதே இதை வார்த்தையை பயன்படுத்தி இருந்தார்.
ம்.
அதுல இருந்து நான் இன்னைக்கு வரைக்கும் மாறலன்னு இப்போ முந்தா நாள் கொடுத்த பேட்டிலையும் அதே இதுதான் அவர் கோட் பண்ணி சொல்றாரு.
ம்.
அது எது, அதுக்கு உள்ள அர்த்தம் என்ன அப்படின்னு நீங்க உள்ள ரொம்ப நுழைஞ்சு பாத்தீங்கன்னா வேற ஒண்ணும் கிடையாது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு பாராளுமன்ற தேர்தலுக்கு முன்னாடி ஆஹ் எடப்பாடி பழனிசாமி தலைமையிலான அந்த அதிமுகவுக்கும் அப்புறம் வந்து பாஜகவுக்கு இடையில கூட்டணிக்கு வந்து இடைஞ்சலாக இருந்தது என்னது அப்படின்னா, அவங்க வச்ச ஒரே கோரிக்கை என்னன்னா, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல நாங்க வந்து மோடி தான் பிரதமருங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல இருபத்தி நாலுல நீங்க பிரதமர் மோடிங்கிறத நாங்க ஏத்துக்கிறோம். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல முதலமைச்சர் வேட்பாளர் வந்து எடப்பாடி பழனிசாமி தான் அப்படிங்கிறத அண்ணாமலை ஏத்துக்கணும்னு அவங்க சொன்னாங்க.
ம்.
பாஜக ஏத்துக்கணும், குறிப்பா அண்ணாமலை ஏத்துக்கணும் அப்படிங்கிறத அந்த கோரிக்கை அதுதான்.
ம். சரி. ம்.
அது அவர் முடியாதுன்னு சொன்னார். அமைச்சகரில் நடந்த பாஜக நிர்வாகிகள் கூட்டத்துல வந்து அதை தான் அவர் சொன்னார்.
ம்.
நான் இன்னொருத்தரை கொண்டு போய் முதலமைச்சர் ஆக்குறதுக்கு வரல, பாஜகவை ஆட்சியில உட்கார வைக்க தான் நான் வந்திருக்கேன், அதனால அது பண்ண முடியாது.
ம்.
அப்படி ஒருவேளை ஒரு சந்தர்ப்பம் வந்து எனக்கு நான் எதிர்பார்த்த மாதிரி நடக்கல அப்படின்னா நான் ஒரு சாதாரண தொண்டனா இருந்து வேலை செய்து போறேன், ஒரு சாதாரண காரியகர்த்தாவா இருக்கேன் அப்படிங்கிறது தான். அப்படின்னா என்ன அர்த்தம்? நீங்க வந்து கூட்டணி வச்சுட்டு இவர் தலைவரா இருந்து நான் வந்து எடப்பாடி அவர்களுக்கு நீங்க உங்களுடைய பொன்னாட பொன்னான வாக்குகளை போடுங்கன்னு நான் பிரச்சாரம் பண்ண மாட்டேங்கிறத அவர் அழுத்தம் திருத்தமா சொல்றாரு.
சரி.
நான் அப்படி அவரை ஏத்துக்கிட்டு நான் பண்ண முடியாது, நான் பிஜேபி வளர்ப்பானா இல்லைன்னா அதிமுக அவருக்கு அவரை முதலமைச்சராக உழைப்பானா அப்படிங்கிறது அவருடையது.
சரி.
இன்னைக்கு அதுலதான் கரெக்டா நிக்கிறாரு.
ம். இல்ல, அண்ணாமலைக்கு புரிஞ்சது அமித்ஷாக்கு புரியலன்னு சொல்றீங்களா?
அமித்ஷாவும் இதுல ஒண்ணும் குறுக்க இல்லையா? அவரு இவரை மாத்திரான்னு யாரு சொன்னா உங்ககிட்ட?
ம். சரி, அதிமுக தேவையில்லைன்னு முடிவு பண்ணிட்டா அதிமுகவோட ஏன் கூட்டணி இன்னைக்கு போனோம் நீங்க?
அண்ணா யாரு அதிமுக நோக்கி யார் நகர்ந்தா?
ம்.
இங்க இருந்து வண்டி ஏறி போனது, அங்க இருந்து அமித்ஷா இங்க வந்து எடப்பாடியில உட்கார்ந்து இவர்கிட்ட பேசினாரு.
சார் அவர் போனார் சார், போயிட்டு வந்துட்டு நாங்க அரசியல் பேசல, கோரிக்கைகள் வச்சேன் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லிட்டாரு. அமித்ஷா அவர்கள் தானே கூட்டணி பேசப்பட்டது, அதிமுகவோட கூட்டணி பேசப்பட்டது.
ம் அப்ப பேசப்பட்டது உண்மைதானே.
நீங்க ரெடியா இருக்கீங்க, அவங்க முற்றுப்புள்ளி வைக்கிறாங்க.
இவங்க அங்க இருந்து போனாங்கல்ல, இப்ப ரெண்டு நாளா ஓடிட்டு இருக்கல, சொல்ல வேண்டியதுதானே.
ம்.
எடப்பாடி பழனிசாமி ஒரு பிரஸ் மீட் வச்சு இதாங்க நடந்துச்சு, நாங்க வந்து என்னமோ எந்த காலத்திலயும் கூட்டணி ஒண்ணும் வைக்க மாட்டேன்னு சொல்ல வேண்டியதுதானே.
ம்.
ஏதாவது ஒண்ணு டிக்ளேர் பண்ணலாம்ல, இல்லைன்னா கூட்டணி தாங்க இப்படிதான் நாங்க பேசணும் சொல்ல வேண்டியதுதானே, விளக்கம் சொல்ல வேண்டியதுதானே.
சரி. ம்.
நாங்க தமிழக நலனுக்காக போனோம், நாங்க இங்க இருந்து கோரிக்கை வைக்க போனோம், இதுதானே சொல்றாங்க.
ம்.
இதுல உண்மையிலே நீங்க உள்ள நுழைஞ்சு பாத்தீங்கன்னா ஆஹ் சிவராத்திரி அன்னைக்கே இவங்க வந்து தூது விட்டு எதுக்கு எடப்பாடி அங்க போகணும்? இவர் தான் ரெண்டு எலெக்ஷன்ல நான் வந்து உங்க கூட நிக்கிறேன்னு சொன்னேன்.
சார் அவர் தெளிவா சொல்லிட்டார் சார், அங்க ஆபீஸ் திறந்திருக்கோம், அந்த ஆபீஸ்ல பார்க்க போறோம்.
பாஜக கூட கூட்டணி, பாஜக கூட கூட்டணியே கிடையாது, இனிமே எந்த காலத்திலயும் கிடையாது.
இல்ல
உங்களாலதான் எனக்கு வந்து சிறுபான்மையினர் குறிப்பா கிறிஸ்டின் முஸ்லீம் ஓட்டு எங்களுக்கு போச்சுது, அதனாலதான் நாங்க தோத்தோம்னு சொல்லிட்டாரு.
சொல்லிட்டாரு.
ஜெயக்குமாரும் வெளிப்படையாவே பிரஸ் மீட்டே வச்சு தோத்துட்டாரு. நான் ஒரு எம்எல்ஏ ஆகக்கூடிய இவ்வளவு வருஷமா நான் ராயபுரத்துல இருந்து எம்எல்ஏ ஆனவன், அங்க நாற்பது நாற்பத்தஞ்சு சதவீதம்.
ம். முடிசூடா மன்னன்.
ஆமா, என்ன வந்து தோக்கடிச்சு முடிசூடா மன்னன், அந்த வார்த்தையை சொன்னார், முடிசூடா மன்னன் அப்படி இருந்தவன் என்னைய தோக்கடிக்க காரணமே வந்து பாஜக கூட கூட்டணி தான் சொன்னாரு.
ம். ம்.
விளைவு என்னாச்சு? அது ரெண்டாயிரத்தி இருபத்தி நா அந்த இருபத்தி நாலு தேர்தலில் வந்து அவங்க வந்து கூட்டணி அது அப்பவே வைக்கல, ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுலயே அவங்க கூட்டணி வைக்கல, அப்பவே பிரிஞ்சு போயிட்டாங்க.
ம்.
ஆனா அவர் என்ன சொன்னாரு, நான் தோக்குறதுக்கு காரணம் ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒண்ணுல பாஜக கூட கூட்டணி வச்சதுதான் அப்படின்னு சொல்லி சொன்னாரா இல்லையா?
ம்.
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல கூட்டணி வைக்கல. அவருக்கு மகன் ஏன் தென் சென்னையில தோத்தாரு?
ம்.
ஏற்கனவே எம்பி அந்த தொகுதி எம்பியெல்லாம் இருந்தவர் தானே.
ம்.
அப்ப ஜெயவர்தன் ஏன் தோத்தாரு? டெபாசிட் இழந்தாரா இல்லையா? அசிங்கமான தோல்வி தானே. அப்படியெல்லாம் விமர்சனம் பண்ணுனாங்க. பண்ணிட்டு பழையபடி இப்ப வந்து ஒண்ணும் இல்லை, ரொம்ப சாட்டா நம்ம சொல்லிடலாம் சார், எடப்பாடிக்கு காரியம் ஆகணும்னா எவங்கால வேணாலும் கழுவி குடிப்பார்.
சார் இவ்வளோ கடுமையான வா- வார்த்தை இது.
உண்மைதானே சார் அது? அந்த அவருக்கு வந்து முதலமைச்சர் நாற்காலியை விட்டு கொடுத்தது யாரு சார்?
சசிகலா அந்த அம்மா போட்ட பிச்சையா இல்லையா? வெளிப்படையா பேசுவோமே. இவ்வளவு வந்துட்டோம், இனிமே அதுக்கு பிறகு என்ன முழுக்க நடந்தாச்சு, இனிமே இன்னும் முக்காடு போடுறது, வெளிப்படையா தான் பேசுவோமே. சசிகலா அந்த அம்மா போட்ட பிச்சையா இல்லையா? முதலமைச்சர் நாற்காலி எடப்பாடி இல்லைன்னா எடப்பாடி பழனிசாமியினால அந்த முதலமைச்சர் ஆகுங்கிறத கனவு கூட நினைச்சு பார்க்க முடியுமா? அந்த அன்னைக்கு இருந்த எம்எல்ஏக்கள் யாராவது எடப்பாடி பழனிசாமி ஆதரிச்சாங்களா? கருணாசு கூட நாலு பேர் அலைஞ்சாங்க, தங்க தமிழ்ச்செல்வனு கூட நாலு பேர் அலைஞ்சாங்க, எடப்பாடி பழனிசாமி கூட எத்தனை எம்எல்ஏக்கள் வந்தாங்க? யாருமே வரல. செல்வி ஜெயலலிதா அவர்கள் ரெண்டு தடவை முதலமைச்சர் நாற்காலி அவங்களுக்கு பதிலாக இன்னொரு தடவை தேர்வு செய்யும் போது அவங்களுடைய சாய்ஸ் ஓ பன்னீர்செல்வம் அவர்கள், எடப்பாடி இல்ல. கே பி முனுசாமி இந்த சீன்லேயே கிடையாது. அவரெல்லாம் வந்து பக்கத்திலே வைக்கல, ஒதுக்கி வைக்கப்பட்ட ஆட்கள் அவங்க எல்லாம். இப்படித்தானே இருந்துச்சு. அப்ப இதானே உண்மை. அப்ப இவருக்கு முதலமைச்சர் அந்த அம்மா யாரு? முக்குலத்தோர் சமுதாயம். இவர் யாரு? கவுண்டர் சமுதாயம். நம்ம ஜாதிக்க வேண்டி பேசல. நீங்க அந்த அம்மாவை ஜாதி வெறி பிடிச்சவங்கன்னு நினைச்சீங்கன்னா அவங்க ஜாதியில உள்ள முக்குலத்தோர்ல ஒருத்தர் தானே அவங்க முதலமைச்சரை வச்சிருக்கணும். நம்பிக்கையான ஆளை வச்சு அவங்க சொந்தக்காரங்க மகனையும் அவங்க வைக்கலையே. டிடிவி தினகரன் அவங்க முதலமைச்சரா உட்கார வச்சா யாரு கேட்க முடியும்? யாரும் கேட்க முடியாது. ஆனா அவங்க வைக்கலையே, அவங்க அவங்க ஜாதிக்காரங்களையும் வைக்கலையே. எடப்பாடி பழனிசாமி அவர்களை தானே நம்புனாங்க. திருப்பி அவங்க ஜெயிலுக்கெல்லாம் போயிட்டு வந்தாங்கல்ல, வந்தோடனே இவரு என்ன வேலை பார்த்தாரு? அந்த அம்மாவை கட்சியை ஊத்தி துரத்திட்டாரு சார். இது இதுக்கு பேரு என்னது? இது வந்து துரோகமா இல்லையா? இதானே அவர் செய்தாரு. நாலு வருஷம் முதலமைச்சராக இவர் நாற்காலியை நீடிக்கிறதுக்கு ஓ பன்னீர்செல்வமும் தேவைப்பட்டார். அப்ப என்ன பண்ணாரு? ஒருங்கிணைப்பான ஒருங்கிணைப்பாளர் இணை ஒருங்கிணைப்பாளர் அப்படின்னு சொல்லி இரட்டை தலைமை பதவியை உருவாக்கி, நீங்க வந்து ஒருங்கிணைப்பாளர், நான் இணை ஒருங்கிணைப்பாளரா இருந்தேன், நான் முதலமைச்சராக இருந்தேன்னு சொல்லி அவரை நம்ம சம்மதிக்க வச்சு நாலு வருஷம் வண்டியை ஓட்டினார்ல. அது முடிஞ்ச உடனே அவரை தூக்கி கலத்தி வெளியே போட்டுட்டார்ல. இந்த நாலு வருஷத்துக்குள்ள எடப்பாடி பழனிசாமியும் ஓ பன்னீர்செல்வத்தை வந்து கன்வின்ஸ் பண்றதுக்காக அவரை கொஞ்சம் சொல்லி பேசி எல்லாம் சரி கட்டுங்கன்னு சொல்லி பிரதமர் மோடியும் அமித்ஷாவும் அவங்க தயவு தேவைப்பட்டுச்சுல போனார்ல. ரெண்டு பேரும் சேர்ந்தானே இவங்க நாலு வருஷம் ஒரு முதலமைச்சரா இருக்கிறதுக்கு உதவுனாங்க. கடைசியில என்டிஏ கூட்டணி விட்டு வெளியே போனாரா இல்லையா? உங்களால தான் நான் கெட்டேன்னு சொன்னாரா இல்லையா? இவ்வளோத்தையும் சொல்லிட்டு இவரை எப்படி நீங்க நம்புவீங்க? ஏதாவது ஒரு விஷயத்துல சொல்லுங்க. ரெண்டாயிரம் அண்ணாமலை அங்க வாங்க, அண்ணாமலை விஷயத்துக்கு வாங்க. அண்ணாமலை ஐபிஎஸ் வந்து அவரை வந்து மாநில தலைவராக ஆக்கிட்டாங்க பாஜகவில். ஆய் கொஞ்ச நாளையில நகர்ப்புற உள்ளாட்சி தேர்தல் வருது. உள்ளாட்சி தேர்தல் அந்த இதுல வந்து கூட்டணி பேசணும். அப்போ பெரிய கட்சி எது? தேசிய ஜனநாயக கூட்டணியில தமிழகத்தை பொறுத்த வரைக்கும் அதிமுக தான் பெரிய கட்சி. அப்ப அவங்க தான் சீட்டை பிரிச்சு கொடுக்கணும். அந்த இடத்துல அந்த சீட்ல அவங்க தான் இருக்காங்க. பாஜக நடைய அண்ணாமலை நடைய நடக்கிறாரு, மதிக்கவே இல்லையே சார். கிண்டல் தானே பண்ணாரு எடப்பாடி பழனிசாமி. நக்கல் பண்ணி நையாண்டி பண்ணி எல்லாம் பண்ணிட்டு கடைசியில எலெக்ஷனுக்கு ஒரு வாரம் டைம் இருக்கு. அந்த நேரத்துல என்ன பண்ணாரு? நெருக்கி கொண்டு விட்டுட்டாரு. அப்பதான் முடிவு எடுத்தாரு. என்ன இருந்தாலும் ஐபிஎஸ் இல்ல, அவருடைய மூளை வேலை செய்யல. நேரே கமலாலயத்துக்கு போனாரு, பிரஸ் கூப்பிட்டாரு, அறிவிச்சிட்டாரு, தனியாக நாங்க தேர்தலை சந்திக்கணும்னு சொன்னாரு. வேட்பாளரை கூட முடிய அறிவிக்க முடியல. எல்லா இடமும் போதுமான அளவுக்கு வேட்பாளரை நிறுத்த முடியல. நாற்பத்தஞ்சு சதவீதம் வேட்பாளரை தான் ஃபில்லப் பண்ண முடிஞ்சுது. அதுலயே மூன்றாவது இடத்துல வந்து நின்னு நிரூபிச்சாரா இல்லையா?